ஓம் நம சிவாய. சிவபுரட்சி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வீக்கெண்டு அலுவலகத்துலேருந்து நம்ம அன்னதானத்தை வழங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி நடந்துகிட்டு இருக்குது. நம்ம அலுவலகத்தில் ஏகப்பட்ட கூட்டம். எல்லாமே வந்து திருப்தியாக சாப்பிட்டு போயிட்டுருக்குறாங்க. எல்லாருடைய வருகை, அதாவது வெளியூர் பக்தர்கள், உள்ளூர் பக்தர்கள் எல்லாருடைய முயற்சியில் இது வந்து அடியார்களே சமைச்சு அடியார்களே வந்து பரிமாறி வணங்கிட்டு இருக்கிற ஒரு அற்புத காட்சி தருணம் தான் இப்போ பார்த்துட்டு இருக்குது. ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு நாம் வந்து அன்னதானத்தை பொங்கல், சாம்பார், வடை, லட்டு போன்ற விஷயங்கள் எல்லாம் வழங்கிட்டு இருக்கிறோம். பாவந்தியா நல்லா இருக்கா? பாவந்தியா என்ன ஊர்?
Hyderabad.
Hyderabad, Andhra. Okay okay.
Telangana.
Telangana, Telangana. நீங்கள் லோக்கலா உள்ளூரா?
லோக்கல்.
உள்ளூர் பார்த்தாலே தெரியுது லோக்கல். நீங்கள் என்ன ஊர்? ஆ, கடையநல்லூர், திருநெல்வேலி.
கடையநல்லூர்.
திருநெல்வேலி கடையநல்லூர்.
அன்னதானம் கொடுக்குறது யாரு?
வீக்கெண்டு அறக்கட்டளை அன்னதானம் பண்ணுறது வந்து எல்லா பக்தர்களும் சேர்ந்து எல்லாரும் சர்வீஸ் பண்ணி, அதாவது தொண்டு உள்ளத்தோடு கொடுக்குறாங்க. பொருளாகவும் பணமாகவும் கொடுக்குறாங்க. அதை விருப்பப்படுறவங்க கொடுத்து அதை வாங்கி நாங்கள் செய்கிறோம். வீக்கெண்ட் நம்மால் முடியும். சொல்லுங்கள். நம்மால் முடியும், நம்மால் முடியும். கொடுங்க, எல்லாரும் வருஷத்தில் வாங்கிக்கோங்க. சாப்பிடுங்க. பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் இனிப்பு வாங்கிக்கிங்க. கிரிவலம் நெடுக்க கொடுத்துட்டு வரோம். எல்லோரும் வாங்கிங்க. நான் வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? சரி சரி. ஓட் லிஸ்ட்டில் பதிவு பண்ணிட்டீங்களா? ஓட்டில் பதிவு பண்ணிட்டீங்களா? ஓட் லிஸ்ட்டில் பதிவு பண்ணிவிடுங்க, பதிவு பண்ணிவிடுங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க ஓட் லிஸ்ட்டில். வாங்க வாங்க. பொங்கல் இனிப்பு வாங்கிக்கிங்க. நமச்சிவாயம் சொல்லிட்டு வாங்கிக்கிங்க.
வாங்க, சீக்கிரம் வாங்க, பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க. எல்லாரும் இருக்குது, பொறுமையாக வாங்க. வாங்க வாங்க வாங்க, சீரா வாங்க. வா, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்கிக்கிங்க, பொங்கல் இனிப்பு வாங்கிக்கிங்க. ஓட் லிஸ்ட்டில் பதிவு பண்ணிட்டீங்களா எல்லாம்?
ஆ, என்னைக்கு வரும் ஐயா அது?
ரைட்டு. அது 2026 எலெக்ஷனில் ஓட்டு போடுவீங்க எல்லாரும்.
கார்டு வருமா?
சரி, வரும் வரும் வரும்.
உங்களை அதுதான் பார்க்க முடியல. அது
சரி சரி சரி, அங்கே நம்ம ஆஃபீஸுக்கு வந்துருங்க. ஆ, நல்லது நல்லது. வாங்க, கலைஞர் சிலையாண்ட வீக்கெண்டு அலுவலகம்.
ஆஃபீஸ் எங்க ஐயா? இங்கே
பொங்கல் இனாம், பொங்கல் ஸ்வீட்டை எல்லோரும் வாங்கிக்கிங்க. ஓட்டில் சேர்ந்துட்டீங்களா? ஓட்டு கார்டில் சேர்ந்துருங்க. 2 ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரணும். 2 ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரணும். ஆமாம், நம்மால் முடியும் மரக்கட்டளை அங்கே வந்துருங்க. அந்த வர நாளைக்கு நீ ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் வேறு ஒரு இடத்துல. லட்டுக்கே லட்டு அவர் தான் போட்டு கொடுத்தவர். நம்ம பிரதான சாமி ஐயர் அவர் தான் போட்டு. இப்போ அவரே வந்து லட்டு கேட்டு வேணும்னு நம்மளை டெஸ்ட் பண்ணுறாரு. வாங்க வாங்க வாங்க, சாப்பிடுங்க சாமி, எல்லாம் சாப்பிடுங்க. ஐயா வாங்கிக்கிங்க, வாங்க வாங்க சாமி, எல்லாம் வாங்க. பொங்கல் பிரசாதம் வாங்கிக்கிங்க. நமச்சிவாயம் சொல்லி கொடுப்பா. வாங்கிக்கிங்க சாமி, வாங்க. பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க, வாங்கிக்கிங்க. இன்னும் வாங்காதவங்கள வர சொல்லு. அவ்வளோதானா? நமச்சிவாயம் சொல்லி கொடுங்க.
ஓம் நம சிவாய.
ஆ, நமச்சிவாயம். பொங்கல் இனிப்பு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிங்க. சீக்கிரம் நலவாரியம் கிடைக்கணும். வந்து
ஓம் நம சிவாய சிவாய நமோ அப்படி சொல்லுங்க.
ஆமாம், ஓம் நம சிவாயம்.
அண்ணாமலை மட்டும் போடுங்க.
அஸ்வத்வஜாய் உத்மாகி தனு ரஸ்தாய தீமகி அதெல்லாம் அந்த மந்திரம்லாம் சொல்லுவாங்க.
ஆ, நல்லா இருக்கா சாமி? சாப்பிட்டவங்க சொல்லுங்கள். நல்லா இருக்கா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கு? அருமையாக இருக்கா? சரி.
சாமி பொங்கல் பொங்கல் இனிப்பு வாங்கிங்க. வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா? கொடுத்தாங்களா?
காடுக்கு சொல்லிட்டு இருந்தீங்களே மதியானம்.
ஆமாம். லட்டு, போண்டா, பொங்கல், சாம்பார். ஓகே. சாப்பாடு நல்லா இருக்கா சார்? நல்லா இருக்கா? என்னென்ன ஐட்டம் சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு.
ஐட்டம் என்னென்ன ஐட்டம் சாப்பிட்றீங்க?
பொங்கல், லட்டு, வடை,
ம், லட்டு, வடை, சாம்பார்.
சாம்பார்.
ம், ஓகே, ஃபைனா. டேஸ்ட் ஓகேவா? டேஸ்ட் ஓகேவா? ஏன் டேஸ்ட் நல்லா இருக்கா?
அந்த அம்மா தான் முதல்ல சொல்லிட்டு டேஸ்ட் நல்லா இருக்குன்னு.
அடியார்கள் கையால் செஞ்சு அடியார்கள் கையால் பரிமாறுறாங்க, அவ்வளோதான். கெட்டி சாம்பார், பொங்கல், அந்தாண்ட போண்டா, அதுக்கப்புறம் லட்டு. அப்புறம் லட்டு, bonda, pongal, sambar. We can do, we can do. Okay. கொடுங்க, அப்படியே கொடுத்துட்டு போங்க. ஒவ்வொன்றும் அப்படியே. ஏம்மா ஸ்வீட் இல்லை, ஸ்வீட்டு சுகர் வேணான்றவங்களுக்கு எடுக்காதீங்க, நம்ம ஆளுங்களுக்கு கொடுங்க. ஸ்வீட்டு இனிப்பை ஆ சாப்பிடுங்க. வா டெல்லி சாமி, டெல்லி சாமி. வாங்கிக்கிங்க.
தேடி வந்து கொடுக்குறோம் பொங்கல் இனிப்பு. பொங்கல் இனிப்பு சாப்பிடுங்க. அங்கே இருக்கிறவங்களாம் கூப்பிடும்பா, எல்லாரையும் கூப்பிடுங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் கூப்பிடுங்க. ஓட்டு பதிவு பண்ணவங்களா? ஓட்டு பதிவு பண்ணிட்டீங்களா? வாக்காளர் அட்டை வாங்கிட்டீங்களா?
வாங்க, ஏஞ்சி வாங்க. எழுப்பி விடுங்க அவங்கள, வரட்டும்.
வாங்கிட்டீங்களா? வாங்கிக்கிங்க. சாதுக்கள் எல்லாரையும் கூப்பிடுங்க. கொடுத்துடுப்பா, கொடுத்துடுப்பா. சின்ன ஆ வாங்க, அதெல்லாம் வாங்கிக்கிங்க. போலாமா? எல்லாம் வாங்கியாச்சா நம்ம ஆளுங்களா?
இங்கே வாங்கியாச்சு சாமி. அங்கே ரெண்டு பேரும் வரணும்னா கொடுத்து நன்றி நன்றி.
கொடுத்து விட்டாச்சு, கொடுத்து விட்டாச்சு. அங்கெல்லாம் வாங்கியாச்சு எல்லாம். எல்லாரும் அங்கே இருக்கிறவங்களாம் கொடுத்தாச்சு. அங்கெல்லாம் டெல்லி சாமிக்கெல்லாம் கொடுத்தாச்சு.
சரி.
ஆ கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு.
ஆமாம், அவருக்கு ஆமாம், ஆளை காணோம் அவரை.
சாமி ஆகட்டும். சாமி இங்கே வாங்க. அடியார் வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா சாமி? எல்லா யூடியூப்லேயும் வரீங்க. நீங்கள் ஸ்வீட் இனிப்பு, பொங்கல் இனிப்பு வாங்கிக்கோங்க. அவர்கிட்ட கொடுங்க. அடியார் அடியாருக்கு அவருக்கு ஒன்று கொடுத்துருங்க. அடியார்கிட்ட கொடுங்க. அடியார்களுக்கு மட்டும்தான். பப்ளிக் கொடுத்தா பட்டுப்படி கட்டுப்படி ஆகாது. நல்லா இருக்கீங்களா? சரி சரி. உங்க கூட வந்திருக்காங்களா?
இல்லையா,
சரி சரி சரி. நல்லது. வரட்டுங்களா? மகிழ்ச்சி. நம்ம ஆரம்பித்து வச்சோம், உலகம் பூரா போயிட்டு இருக்கிறீங்க. அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்து போட்டது நான் தான் யூடியூப்பில். சாமி பொங்கல் இனிப்பு வாங்கிக்கிங்க. பொங்கல் இனிப்பு. நன்றி. கூப்பிடு கூப்பிடு, ரெண்டு பேர் வாங்க வாங்க. அப்படி போயிடலாமா வெளிச்சத்துக்கு? வெளிச்சத்துக்கு போயிடலாமா? பொங்கல் இனிப்பு அப்படி ஓரமாக வெளிச்சத்துக்கு வாங்க வாங்க தரேன். வெளிச்சத்துக்கு எங்கே வெளிச்சமாக தாங்க போயிடுங்க. எல்லாரையும் கூப்பிடுங்க. அந்த பகுதியில் இருக்கிறவங்களாம் கூப்பிடுங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் கூப்பிடுங்க. பார்த்து பார்த்து. சரி சரி சரி. ஆ கொடுங்க. எல்லோரும் வருஷத்தில் வாங்கிக்கோங்க.
சாப்பிடுங்க. பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் இனிப்பு வாங்கிக்கிங்க. கிரிவலம் நெடுக்க கொடுத்துட்டு வரோம். எல்லோரும் வாங்கிங்க. நான் வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? சரி சரி. ஓட் லிஸ்ட்டில் பதிவு பண்ணிட்டீங்களா? ஓட்டில் பதிவு பண்ணிட்டீங்களா? ஓட் லிஸ்ட்டில் பதிவு பண்ணிவிடுங்க, பதிவு பண்ணிவிடுங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க ஓட் லிஸ்ட்டில்.